குருவே சரணம் சரணம்.
ஆத்மா ஆன்மா எல்லாமே ஒண்ணுதான்றீங்க. அப்போ அந்த ஆத்மா வந்து ஏன் வந்து இவ்வளோ கஷ்டப்படணும்?
ம். ம்.
டைரக்டா வந்து இதுதான் வந்திருக்கும், இதுதான் அதனோட அதாவது இன்ப நிலைய பிரபஞ்சத்தோட கலக்கிறது தான் அதனோட வேலை, அதுதான் வந்திருக்கும்.
ம். ம். ம்.
அப்ப அது ஏன் வந்து ஆசையை தேடி போகுது, ஐம்புலன்களோட ஏன் அடங்கி அது போய் போகுது? அதுக்கு அவ்வளோ பெரிய மிகப்பெரிய
ம்.
மகாசக்தி அதுகிட்ட இருக்கு. அப்படி இருக்கிறப்ப இந்த ஐம்புலங்களையே அடங்கி அதுங்கிட்ட போய் அடக்க வேண்டிய வேலை எதனால?
ம்.
அப்ப வந்து கர்மா இருக்குன்னா கர்மா எப்படி வந்து அதுக்குள்ள அடங்குது?
ம். ம்.
ஐயா வணக்கம். ஆத்மாங்கிறது ஒரு மிகப்பெரிய சக்தி, அதுக்கு தான் எல்லாமே அடக்கம். அப்படிங்கும்போது அது எதுக்கு வந்து இந்த புலன்கள் அடங்கிட்டு இவ்வளோ துன்பப்படுது, அதுக்குள்ளே எப்படி கர்மா போச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம கேட்குற கேள்விக்கு எல்லாமே பதில் கொட்டி கிடக்குது. இதுக்கே நான் பல முறை பதில் சொல்லியிருக்கிறேன். பல பேர் வெறும் ஆத்மான்னு அடிச்சீங்கன்னா போதும், நம்மளோட யூடியூப் சேனலில் அதுக்கு விரிவாக பதில் சொல்லியிருப்போம். நம்ம எதையுமே தேடுறதில்ல, தேடினாலும் சரியான முறையில் தேடுறதில்ல, அதுதான் தப்பு. அதனால திரும்ப திரும்ப ஒரே கேள்விக்கு பல முறை பதில் சொல்ல வேண்டியிருக்குது. அது ஆட்களுக்கு தகுந்த மாதிரி சொல்லி ஆகணும் இல்லையா? ஒவ்வொருத்தருக்கும் கேள்வி ஒன்று தான், ஆனால் கேட்கக்கூடிய ஆட்களோட மனநிலை வைப்ரேஷன் வேறு. அதனால் அவங்களுக்கு தகுந்த மாதிரி பதில் சொல்ல வேண்டியிருக்கு. நம்பர் 1, நல்லா தெரிஞ்சுக்குங்க, ஆத்மா மிகப்பெரிய சக்தி, அதனோட அடக்கம் என்னும்போது ஏன் வந்து புலன்களுக்கெல்லாம் ஆத்மா அடங்கிறது நல்லா தெரிஞ்சுக்கோ. உனக்குள்ள ஒரு ஆத்மா, எனக்குள்ள ஒரு ஆத்மா, அந்த பக்கத்து வீட்டில் இருக்கிற ஒரு ஆத்மா, எத்தாப்புல வீட்டுல ஒரு ஆத்மாலாம் கிடையவே கிடையாது. இருக்கிறது உலகத்தில் ஒரே ஒரு ஆத்மா தான். எங்கும் விரிந்து பறந்து நிரந்தரம் நீக்கமற இருக்குது ஒரு ஆத்மா. உதாரணத்துக்கு கடல் எடுத்துங்க, பெருசு கடல் ஒரு ஆத்மான்னு வச்சுங்களேன். அதான் சிவா, சிவானந்த ஆத்மா தான் நம்ம சிவான்னு சொல்கிறோம். பறந்து விரிந்து, அது தன்னுணர்வு கிடையாது சிவாவுக்கு. தான் எல்லா சக்தியும் அவன்கிட்ட இருக்குது, அவன் தான் நீக்கமற இருக்கான். ஆனால் தான் இருக்கிற உணர்வு இல்லாமல் இருக்கிறான். தான் இருக்கிற உணர்வு இல்லாமல் இருக்கிறவனுக்கு எப்படி சக்தி இருக்குது தெரியும்? யோசனை பண்ணி பாருங்கள். நீங்கள் பெரிய பயில்வான் தான், எல்லா சக்தியும் உங்களுக்கு இருக்குது, நீங்கள் மயக்கத்தில் இருக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் எப்படி ரெண்டு பேர்த்த அடிக்க முடியும்? அந்த கணக்கு தான். எங்கே பார்த்தாலும் அதுதான் பறந்து விரிந்து கிடக்குது. அது நீள ஆழத்தில் நம்மளால் சொல்ல முடியாது. எல்லா சக்தியும் அதுக்குள்ளே தான் நடக்கும். ஆனால் அது தன்னுணர்வற்ற நிலையில் இருக்குது. தன்னுணர்வோட நிலையில் அந்த சக்தியை எடுத்து செயல்படணும். அதுக்கு ஒரு சக்தி தேவை, தான் பராசக்தி. அதனால தான் எல்லாமே இயக்கங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. அதான் சிவநிலையே சக்தியிலே, சக்தியிலே சிவநிலையும்பாங்க. இப்போ நம்ம ஆத்மா வந்து ஒரு கடலை வச்சுக்கிறோம். பெரிய கடல் இருக்குது, அது வந்து ஒரு ஆத்மான்னு வச்சுக்கோங்களேன், பெரிய ஆத்மா தான் வச்சுக்கோங்களேன். அதுக்குள்ளே நிறைய மீன் வாழுது, நண்டு வாழுது, பாம்பு வாழுது, நட்சத்திர மீன் வாழுது, சுறா மீன் வாழுது, இது பண்ணி நிறைய வாழுது. அதான் உயிரினங்கள், மனிதன் வச்சுக்கோங்களேன். அது வயிற்றுக்குள்ளே எல்லாம் தண்ணி இருக்குதா இல்லையா? தண்ணி இல்லாமல் அதில் வாழ முடியாது. வயிற்றுக்குள்ளே தண்ணி இருந்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா கடலுக்குள்ளே அதை சுற்றி வெளியிலையும் தண்ணி தான் இருக்குது, அதுக்குள்ளேயும் தண்ணி தான் இருக்குது. அந்த வயிற்றுக்குள்ள இருக்கிற ஒரு தண்ணியுமே நம்ம ஆத்மா ஆத்மான்னு சொல்கிறோம்.
ஏன் வயிற்றுக்குள்ளே இருக்குது? நான் ஒரு மீன், நீ ஒரு மீன், அந்த எத்தாப்புல இருக்கும் ஒரு மீன், வடக்கால இருக்கும் ஒரு மீன், தெற்கால இருக்கும் ஒரு மீன், எல்லாத்துக்குள்ளேயும் தண்ணி இருக்குது. அதெல்லாம் உள்ளுக்குள்ள இருக்க ஆத்மா ஆத்மாங்கிறோம். அது இன்னும் கொஞ்சம் விவரமாக தெரிஞ்சு புரியணுங்கிறது என்ன, பரமாத்மா ஜீவாத்மான்ட்டான். வெளியில் இருக்கிற தண்ணி வந்து பரமாத்மா, பறந்து விரிஞ்சு இருக்கிறனால அது பரமாத்மா. ஒரு ஜீவனுக்குள்ள அடைபட்டு இருக்கிறனால இது வந்து ஜீவாத்மா அப்படின்ட்டான். அப்போனா இந்த பரமாத்மா வேறு ஜீவாத்மா வேறையா? கிடையாது. கடல் ஒன்று தான். கடலுக்குள்ளே தான் நம்ம இருக்கிறோம். ஆத்மாங்கிறது மிகப்பெரிய ஒரு சமாச்சாரம். அதுக்குள்ளே தான் நம்மளே இருக்கிறோம். நமக்குள்ளே நம்ம இருக்க பற்றியா, நம்மெல்லாம் பராசக்தியின் வடிவங்கள், ஐம்பூதங்களால் உருவாக்கப்பட்டிருக்கோம். சக்தியின் வடிவம் நம்ம இருக்கிறோம். ஆனாலும் நமக்குள்ளே அந்த இருந்தாகணும், கடல் இருந்தாகணும். அது இல்லைன்னா நம்மளால் இருக்க முடியாது. நமக்கு வெளியிலையும் அது இருந்தாகணும், நமக்கு உள்ளேயும் அது இருந்தாகணும். அது நீக்கமற அது இருக்கும். அதுக்கு ஆக்கமோ அழிவோ கிடையாது. ஆனால் நம்மளாம் வந்து சக்தியின் உருவத்தில் நம்ம ஆக்கமும் உண்டு, அழிவும் உண்டு. அப்போ நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த கடல், ஒரு மீன் செத்து போச்சுங்கிறது மீனுக்குள்ள ஒரு கடல் தண்ணி என்ன வெளியே எங்கே ஓடியே போகுது, வானத்துக்கு பறந்து போயிட்டு அங்கேருந்து இன்னொரு மீனை பிடிச்சி வகுத்துக்குள்ளே பூந்து வரப்போகுது. அப்படிலாம் கிடையாது. மீன் செத்து போனாலும் அந்த கடல் அந்த ஆத்மாக்குள்ள அந்த கடல் அந்த மீன் வயிற்றுக்குள்ள இருக்க தண்ணிங்கிற ஆத்மா கடலுங்கிற ஆத்மாக்குள்ளேயே தான் இருக்கும். அது அடுத்த மீன் வந்தவே என்ன, அதை முழுங்கி உள்ள வச்சுக்கலாம், அது உள்ளுக்குள்ள இருக்கும், அப்படி தான் இருக்கும். அப்போ ஆத்மாவை பற்றின நம்மளோட புரிதலே வேறு. மற்ற இடத்துல ஏதாவது சொல்லியிருப்பாங்க ஆத்மாவை பற்றின, அதோட நம்ம இதை கம்பேர் பண்ணணும். நம்மளோட புரிதலை தான் நம்ம சொல்கிறோம். ஆத்மாங்கிறது ஒரு பெரிய விஷயம், நீக்கமற நிறைஞ்சிருக்கிற விஷயம். அது ஆத்மான்னு சொல்லிக்கலாம் பேர். அதை நான் சிவான்னு சொல்கிறேன். சிவா ஆத்மா வேற இல்லைன்னு சொல்கிறேன் நான். அவர் பேர் வச்சிருக்கலாம். அதுக்கு தான் கடல் உங்களுக்கு உதாரணமாக சொன்னேன். அப்படிங்கும்போது ஆத்மாவுக்கு எல்லா சக்தியும் இருக்குது, எல்லாம் இருக்குது. அப்படி இருக்கும்போது ஏன் இந்த வந்து இந்த 5 புலன்களுக்குள்ள அடங்கிட்டு அது ஏன் அவ்வளோ சிரமப்படுது? இதெல்லாம் பூந்து அடிச்சுட்டு அது வெளியில் போகலாமே. ஆத்மாவுக்கு அவசியமே கிடையாது. ஆத்மாவுக்குள்ளத்தான் நீ வந்து இருக்குது. கடல் மீன் வயிற்றுக்குள்ள இருக்கிற தண்ணிக்கு அவசியமே கிடையாது. மீன் வயிற்று அடித்து உடச்சிக்கிட்டு போய் கடலுக்குள்ளே கலக்கணுங்கிற அவசியம் அது கிடையாது. அது ஏன்னா அந்த கலக்கணுங்கிற உணர்வே இல்லாமல், தான் யாருன்னு உணர்வு இல்லாமல் அது இருக்குது. அது அப்படியே இருக்குது. மீன் தான் உருவாக்கப்பட்டது. மீன் உயிர் வாழ்றதுக்காக அந்த தண்ணியை முழுங்கி உள்ள வச்சுட்டு இருக்குது, அவ்வளோதான். அது இன்பப்படுது, துன்பப்படுது, சிரமப்படுது, எல்லாம் இதெல்லாம் நடந்தாகணும். அது ஒரு சுற்று. இப்போ நீ கூட ஒரு 16 வயசு 18 வயசு உனக்கு ஜாலியாக இன்பமாக இருக்குது. நான் 16 18 வயசுலேயே அப்படியே இருந்துட்டா பரவாயில்ல, இன்பமாக எப்படி இன்பமாக என்னால் இருக்க முடியும்? குழந்தையா இருக்கும்போது துன்பப்பட்ட, பேண்டா உனக்கு சூத்து கழுவு தெரியாது, ஒன்று கூட்டுவ, சாப்பிட தெரியாது, அழுவ, இதெல்லாம் சிரமப்பட்ட. அப்புறம் வளர்ந்து வந்த, அதே மாதிரி வயசாகிட்டா சிரமப்படுற, உன்னால் சாப்பிட முடியாது, சாப்பிட்ட ஜீரணம் ஆகாது, ஒன்றுக்கு வெளிக்கு கட்டலோடு போயிட்டு இருப்ப, வயசானாலும் சிரமப்படுற. ஆனால் இதுதான் சுற்று. பிறக்கணும் இருக்கணும், இது ஒரு சுற்று. ஒரு தண்ணி உருவானா கூட ஒரு மலையில் ஒரு உருவாது, அது குதிச்சு அப்படி இளமை பருவம் மாதிரி குதிச்சு ஒடிச்சு அப்படி வருது, பல பாறைகளை உடைக்குது, மரங்களை தகர்க்குது, புதுசாக ஒரு ரோடு போடுது, ஃபால்ஸாக வருது, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இதாகுது. காவிரி ஆற்று இடத்துக்கு உற்பத்தி ஆகும்போது எப்படி இருக்குது? ஒகேனக்கல்ல எப்படி இருக்குது? அது அப்படியே நீங்கள் வந்தீங்கன்னா திருச்சியில் எப்படி இருக்குது? அதே கல்லணையில் போக போக மேட்டூர் டேமில் எப்படி ஒன்று ஒன்றா பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அது அதோட வேகம் குறைஞ்சி கடலில் கலக்கும்போது அப்படி இல்லாமல் போயிருக்கும். ரொட்டீன் அது. மறுபடியும் அது அங்கே போகும், மழை ரொட்டீன் அது. ஸோ இது ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குதுலாம் சொல்ல முடியாது. இது பிரபஞ்ச இயற்கையின் விதி, அது அப்படி தான் நடந்துகிட்டு இருக்கும்.
அதாவது இன்பம் தொடர்ந்து அப்படி தான் இருக்கும். அதனால் வந்து நீங்கள் அழிஞ்சு போகிறீங்க, திரும்ப உருவாகிறீங்க. அது வந்து ஏன் அவ்வளோ தூரம் ஆத்மா கஷ்டப்படணும் அப்படி இந்த சர்க்கிள் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் கர்மான்னு சொல்கிறது. அப்போ ஆத்மாவை நம்ம சரியாக புரிஞ்சுக்கணும். நம்ம ஆத்மாவுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. ஆத்மாவுக்கும் நீங்கள் வாழக்கூடிய வாழ்க்கைக்கும் நீங்கள் அனுபவிக்கக்கூடிய கஷ்டத்துக்கும் நஷ்டத்துக்கும் இன்ப துன்பத்துக்கும் எதுவுமே அதை பாதிக்காது. 5 புலன்களாலேயோ 5 பூதங்களாலேயோ நடக்கிற எந்த ஒரு விஷயத்தையும் ஆத்மாவை பாதிக்காது. அது அங்கே தான் இருக்குது. அது வந்து உனக்குள்ளேயெல்லாம் போதில்லை, நீ தான் அதுக்குள்ளே இருக்கிற. அதை உள்ளுக்குள்ளே வச்சுட்டு தான் நீ வாழ்கிற. அது இல்லைன்னா நீ செத்து போயிடுவ. அதுதான் உனக்குள்ளே இருக்குது. அதனால் வந்து நீ தான் அதுக்குள்ளே இருக்கிற. அந்த மாதிரி நீ இருந்ததுக்கப்புறம் அதை ஓடி போகிறதுல அது இங்கேயே தான் இருக்குது. அது ஏன் வெளியே ஓடணும்? அது ஓட வேண்டிய அவசியம் இல்லை. நீ தான் வெளியே ஓடணும். அது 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 எப்படி ஓடும்? அது எங்கே ஓடும்? அது ஓடுறதுக்கு எங்கே அது திராணி எங்கே இருக்குது? ஓடுறதுக்கு இடம் இருக்குது. எல்லாம் அதுவாக இருக்கும்போது அது எங்கே ஓடும்? அதனால் அது எங்கேயும் ஓட முடியாது. இதெல்லாம் புலன்கள்லாம் பிச்சுக்கிட்டு அதெல்லாம் ஓட முடியாது. புலன்கள் தான் பிச்சுக்கிட்டு ஓடும். திரும்ப புலன்கள் உருவாகும். ஸோ அது வந்து உங்களால் புரிஞ்சிக்க முடியாது என்னன்னு தெரியல. அந்த சுற்றுக்கு பேர் கர்மா. அது ஆத்மாக்குள்ளெல்லாம் இல்லை. அது ஒரு பராசக்தி வடிவத்தில் அது அது ஒரு புவியீர்ப்பு விசை மாதிரி ஒரு விதி பிரகாரம் அது செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. இப்போ பஞ்ச பூதங்கள், பஞ்ச புலன்கள், சமாச்சாரம், போக்குவரத்து எல்லாமே வந்து திரும்ப தோன்றும் அழியும், தோன்றும் அழியும், ஒரு சர்க்கிள் அது. நீ இறந்து பிறந்து இளமையாக இருந்து கம்பீரமாக இருந்து அழகாக இருந்து அழகற்று போகிற மாதிரி அது ஒரு சுழற்சி. அதெல்லாம் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த சுழற்சிக்கு கர்மா காரணமாக இருக்குது. இதில் எந்த விதத்துலையும் ஆத்மா சம்மந்தப்படலை. ஆனால் இதெல்லாம் ஆத்மாக்குள்ளே இருந்து தான் வந்தது. ஆத்மா இல்லாமல் அது இருக்காது. அதை நீ கடவுள்னு சொல்லிக்கலாம், அல்லது சிவான்னு சொல்லி என்ன வேணாலும் நீ சொல்லிக்கலாம். அதை அப்படி தான் நான் ஆத்மாவை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம். அது நீங்கள் இது எங்களோட உணர்தல். படித்தது என்னென்னமோ படிச்சிருக்கோம் நாங்கள். பிரம்மகுமாரில் ஒரு ஒளின்னு சொல்லி சொல்லி கொடுத்தாங்க. அது நெத்தி போட்டில் இருக்கும்னாங்க, சிவப்பாக இருந்தாங்க, அப்படியே பறந்து போகும்னாங்க. பெரிய அங்கே ஒரு இன்னொரு இதில் வந்து ஒரு பெரிய ஒரு மேலே இருக்குது ஒரு ஆத்மா, நம்மளும் ஜீவாத்மா, நம்மளாம் போய் போய் அந்த பரமாத்மாவோட கலப்போம். பாவம் செஞ்சுட்டா பேயா திரிவோம், புண்ணியம் செஞ்சுட்டா ஒளியை போய் அதோட கலந்து அப்புறம் காணாமல் போயிடுவோம், மறுபடியும் பிறப்பான். இந்த மாதிரி நிறைய கதைகள் உண்டு, நிறைய சொல்லி வச்சுருக்காங்க. பட் உணர்தல் என்ன அப்படிங்கிறது இல்லையா? நாங்கள் உணர்ந்தது தான் நான் சொல்ல முடியும். புத்தகத்தில் படிச்சுட்டோ இல்லை எங்கள் குருநாதர்கள் பல பேர் பல சொன்னாங்கிறதுக்காக சொல்ல முடியாது. ஒரு இரு ஆத்மாவை பற்றி 20 விளக்கம் எனக்கு கொடுத்துருக்காங்க. அது என்னோடது இல்லை, நான் உணர்ந்தது இல்லையா? அதை எப்படி நான் உங்கள்கிட்ட சொல்ல முடியும்? நான் உணர்ந்தது தான் நான் சொல்ல முடியும். நீங்களும் ஒரு கருத்தை காதில் வச்சு நீங்கள் உணர்றதுக்கு முயற்சி பண்ணலாம். உங்களோட உணர்தல் வேறு மாதிரி இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். அது எப்படி என்னால் சொல்ல முடியும்? ஸோ வந்து உங்களுக்கு தெரிஞ்ச அறிவை வச்சுட்டு நீங்கள் ஒரு கேள்வி கேட்குறீங்க. அந்த அறிவு வந்து உங்களுக்கு பூர்த்தி ஆகலை. ஒரு விஷயம் தெரிஞ்சு வச்சுருக்கீங்க, அதை உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியல, அதுக்கான கேள்வி நீங்கள் கேட்குறீங்க. அந்த இதுக்கு வந்து நான் எப்படி உணர்ந்தேனோ அப்படி தான் என்னால் பதில் சொல்ல முடியும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பதில் என்னால் சொல்ல முடியாது இல்லையா? உங்களுக்கு எந்த பதில் பிடிக்கும்னு சொல்ல முடியாது. ஏன்னா எந்த பதில் பிடிக்கும்னு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் நீங்களே அந்த முடிவுக்கு வந்திருப்பீங்க. முடிவு வர முடியாதான் தடுமாறுறீங்க. அதனால் எனக்கு எப்படி புரிதல் ஏற்பட்டுச்சோ அந்த புரிதல் தான் நான் சொல்ல முடியும். என்னோடய புரிதலை நான் சொல்லிட்டேன். நன்றிங்க ஐயா.
என்ன புண்ணியம் செய்தேனோ.